இப்பொழுது விருது வழங்கும் விழா. விருது வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருதாளர் எழுத்தாளர் தேவதாஸ் ஐயா அவர்களை அன்புடன் இந்த மேடைக்கு அழைக்கிறோம். இலக்கிய சிறப்பு பரிசு பெற இருக்கிற பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு கணேசகுமாரன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெற இருக்கிற கற்குளம் சிறுகதை தொகுப்பினுடைய ஆசிரியர் அன்பிற்குரிய நர்சிம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நல்லா கை தட்டலாம்ல நீங்கள்லாம். கற்குளம் சிறுகதை நூல் குறித்து உரை நிகழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய தாமு ஏகாசா செயற்குழு பெருமகனார் மணிமாறன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நாவலாசிரியர் பெருமதிப்பிற்குரிய எம் எம் தீன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பெருமதிப்பிற்குரிய நம்முடைய கண்மணி ராசா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்கிற நிகழ்வு. பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார் கவிஞர் பிரியா கண்ணன் அவர்கள். எழுத்தாளர் தேவதாஸ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். பெருமதிப்பிற்குரிய சப்தரிசி லாசாரா ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். திரு கணேசகுமாரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. திரு நர்சிம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. திரு மணிமாறன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
திரு எம் எம் தீன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. திரு கண்மணி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. இசைப்பாடல் பாடி நம்மை மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜபாளையத்தினுடைய பாட்டுக்காரி சுதமதி யாழினி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. பொன்னாடை வாங்கிய கையோடு ஒரு இசைப்பாடலை வழங்கி இந்த விருது வழங்கும் விழாவை துவக்கி வைக்கிறார் சுதமதி யாழினி அவர்கள். சுதமதி பாப்பாவுக்கு நல்லா கைத்தட்டுங்க. வானத்திலிருந்து மழை வேற நம்மளை வாழ்த்திக்கிட்டு இருக்கு. நல்லா கைத்தட்டுங்க.
காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா? காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா? அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலை போல் மிதந்து காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா? பசு அறியும் அந்த சிசு அறியும் பாலை மறந்து அந்த பாம்பறியும். பசு அறியும் அந்த சிசு அறியும் பாலை மறந்து அந்த பாம்பறியும். வருந்தும் உயிர்க்கு ஆ, வருந்தும் உயிர்க்கு ஒரு மருந்தாகும் இசை, அருந்தும் முகம் மலரும் அரும்பாகும். இசையின் பயனே இறைவன் தானே. காற்று வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயாம். ஆதார ஸ்ருதி அந்த அன்னை என்பேன், அதற்கேற்ற லயம் எந்தன் தந்தை என்பேன். ஸ்ருதி லயங்கள் தன்னை சுற்றும் ஸ்வரங்கள் எல்லாம் உறவாக அமைந்த நல்ல இசை குடும்பம். திறந்த கதவு என்றும் மூடாது இங்கு சிறந்த இசை விருந்து குறையாது. இது போல் இல்லம் இது சொல் தோழி, காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா? காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா?
ரொம்ப அழகாக கல்யாணி ராகத்தில் அமைந்த இளையராஜா அவர்கள் இசையில் வந்த பாடலை பாடினாங்க. பாப்பா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப அழகான குரல் உங்களுக்கு, ரொம்ப இனிமையாக பாடினீங்க. இந்த அரங்கை இசையால் நிரப்பிய இந்த பாப்பாவுக்கு நாம் இன்னொரு முறை வாழ்த்து சொல்லலாம் நாம் எல்லாரும்.